அஸ்லாமலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ முறைப்படுத்தப்பட்ட இஸ்லாமிய பண்பாடுகள் அல்லாஹுன தூதர் சல்லாஹ் அலைவாசலம் அவர்கள் கூறினார்கள் மக்களை அறிந்து கொள்ளுங்கள் மனிதர்கள் கூறக்கூடிய வார்த்தைகளில் மிகச்சிறந்த வார்த்தை அல்லாஹுவின் வார்த்தையான அல்குர்ஆன் ஆகும் மேலும் கலாச்சார பண்புகளில் வாழ்க்கை முறைகளில் சிறந்தது முகமது சல்லாஹ் அலைவசல்லாம் அவர்களுடைய கலாச்சாரமாகும் இந்த செய்தி ஜாபீர்வின் அப்துல்லா வதியாகு அனுஹூ அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹேஹ் முஸ்லீமில் ஒன்று நான்கு மூன்று ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இஸ்லாமியர்கள் பின்பற்ற வேண்டிய கலாச்சார பண்பாடுகள் குறித்து அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நபிசல்லாஹ் அலையூஸ்லம் அவர்கள் சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தெளிவான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தந்தார்கள் வேதமதை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான் இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை உங்களுக்காக நிறைவு செய்து விட்டேன் எனது அருளை உங்களுக்கு முழுமைப்படுத்திவிட்டேன் இஸ்லாமிய மார்க்கத்தை உங்களுக்கான வாழ்க்கை நெறியாக பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர் ஆன் அத்தியாயம் ஐந்து வசனம் மூன்றிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இன்னொரு இடத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் நம்பிக்கையாளர்களை நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் தவிர ஷெய்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள் நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவன் ஆவான் அல்குர் ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்ரா வசனம் இருநூற்றி எட்டிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வாழ்வியல் முறைகளை தெளிவான அடிப்படையில் இஸ்லாம் எடுத்துச் சொல்லியிருக்கிறது அதற்காகவே நீ பயன்படுத்தப்பட்டவைகளில் வேதமறை குரானும் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹலை வல்லம் அவர்களுடைய வழிமுறையும் பிரதானமானதாக அமைய பெற்றிருக்கிறது ஒரு முறை உமரலியல்லாகும் அன்போ அவர்கள் தௌராத் என்ற வேதத்தின் ஒரு பிரதியை கொண்டு வந்து அல்லாஹுவின் தூதரே இதோ இது தௌராத் என்ற வேதத்தின் பிரதியாகும் என கூறினார்கள் அப்போது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலையூஸ்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள் உமரையல்லாகு அனுகம் அவர்கள் அப்பிரதியை வாசிக்கலானார்கள் அப்போது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் உலையூஸ்லம் அவர்களின் முகம் கோபத்தால் மாறத் தொடங்கியது உடனே அபுபக்ர சித்தி கிருதியல்லாக அனுகம் அவர்கள் உமரே என்று அவர்களை எச்சரிக்கை செய்யும் முகமாக அறிவுறுத்துகிறார்கள் அல்லாஹுவின் தூதருடைய முகத்தை நீர் பார்க்கவில்லையா என்று எச்சரிக்கிறார்கள் உடனே ரவிசல்லாஹலை வசல்ல அவர்களுடைய முகத்தை பார்த்த உமர் அலி அல்லாஹு அனுகு அவர்கள் அல்லாஹுவினதும் அவனது தூதரினதும் கோபத்தில் இருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கூறுகிறேன் அல்லாஹுவை என்னுடைய இரட்சகனாகவும் இஸ்லாமிய இஸ்லாமிய மார்க்கத்தை எனது மார்க்கமாகவும் முகமது சல்லாஹ் அலையூஸ்லாம் அவர்களை அல்லாஹுடைய தூதராகவும் பொருந்திக் கொண்டேன் என்று கூறினார்கள் அப்போது நபி சல்லாஹ் அலையு அவர்கள் முகம்மதின் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த அல்லாவின் மீது ஆணையாக மூசா அலிஹஸ்லாம் அவர்களுக்கு மத்தியில் மூசா அலஹலாம் அவர்கள் உங்களுக்கு மத்தியில் வந்தால் என்னை ஏற்று பின்பற்றுவதை விட்டுவிட்டு அவரை நீங்கள் பின்பற்றினால் வழிகேட்டு விடுவீர்கள் அவரும் அல்லாஹுடை தூதர் தானே அவரையும் பின்பற்றலாமே என்று நீங்கள் போனால் வழிகேட்டில் வீழ்ந்து விடுவீர்கள் அந்த அல்லாஹுடை தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலிஹி இஸ்லாம் அவர்கள் உயிருடன் இருந்து என்னுடைய இந்த தூதுத்துவத்தை அடைந்து கொள்கின்ற காலத்திலே வந்தால் அவரும் என்னைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் உலகம் அவர்கள் விளக்கமளித்த அந்த நிகழ்வு அல்லாஹுடைய தூதரால் இந்த மார்க்கத்தின் சகலவிதமான சட்டத்திட்டங்களும் பண்பாடுகளும் கலாச்சாரங்களும் தெளிவுபடுத்தப்பட்டுவிட்டது விட்டது எனவே இன்னொருவருடைய கொள்கை கலாச்சாரங்களை ஒருபோதும் நாம் எந்த வகையிலேயும் பின்பற்றுவதற்கு நம்மை நாம் அமைத்து கொள்ளக்கூடாது என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது எல்லாம் வல்ல அல்லாஹு இஸ்லாமிய பண்பாடு நடைமுறை கலாச்சாரங்களை பின்பற்றுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சன்னதிகளையும் ஆக்கி வைப்பானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து